வணக்கம் மக்களே, இத்தனை நாள் வந்து bigg boss season 8 இதை பற்றி வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாகவும் பேசி மக்கள் நாமளும் டிவியில் பார்த்து டெய்லி 24 ஹவர்ஸ் பார்க்குறவங்களும் இருந்திருப்பாங்க. இல்லைன்னா 1 ஹவர் எபிசோடு வந்து மறக்காமல் தினமும் பார்க்குற மக்களும் இருந்திருப்பாங்க. எல்லாருமே வந்து இந்த டைம் வந்து bigg boss சீசன் 8ஐ வந்து ரொம்பவுமே மிஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இவ்வளோ சீக்கிரத்துலேயே வந்து இந்த சீசன் முடிஞ்சா அப்படின்ட்டு. என்ன பண்ண, கப்பு ஒருத்தருக்கு தான் முத்துக்குமரன் அந்த கப்பை ஜெயிச்சு வின் பண்ணிட்டு போயிட்டாரு. போனதுக்கு பிறகு வந்து முத்துக்குமரன், ஜாக்லின், அப்புறம் சௌந்தர்யா இவங்க 3 பேரும் வந்து மக்களுக்கு வந்து அவங்களோட நன்றியை செலுத்துகிற வகையில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். நேற்று வந்து ஃபினாலிக்கு முன்னாடியே வந்து ஜாக்லின் வந்து தன்னோட வந்து மக்களுக்காக வந்து நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன் அப்படிங்கிற அந்த வீடியோவை வந்து எடுத்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முத்துக்குமரனுமே கப்பை அடித்ததுக்கு பிறகு வந்து நிறைய போஸ்டர், அதுக்கு பிறகு ஒரு வீடியோ போட்டிருக்காரு, மக்களுக்கு வந்து நான் மனமார நன்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு. ரன்னர் அப்பான சௌந்தர்யா வந்து ரன்னர் அப் அந்த ட்ரோஃபியோட வந்து மக்களுக்கு நன்றி செலுத்தி அவங்களுமே வீடியோ வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இனிமேல் வந்து bigg boss அல்டிமேட்டும் இருக்கும், அதுக்கு பிறகு bigg boss கொண்டாட்டம் இதெல்லாம் வரப்போகுது. அப்போயும் வந்து வீடியோ வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ்.